திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டார வழக்கறிஞர் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி குற்றவியல் நடுவர் மன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில்முத்து வழங்க கேட்கலாம். செந்தில்முத்து, இந்த ஆர்ப்பாட்டம் எவ்வளவு மணி நேரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? மேலும் என்னென்ன பிரதான கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டமானது யார் முன்னிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? விவரங்கள் என்ன சொல்லுங்க.
யுவராணி, திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டார வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் நிலக்கோட்டை நீதித்துறை நடுவர் மன்ற வளாகத்தின் முன்பாக நிலக்கோட்டை வட்டார வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் தற்போது கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக வழக்குகளை இணைய வழியில் பதிவேற்றம் செய்யக்கூடிய இ-ஃபைலிங் முறையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அவ்வாறு இ-ஃபைலிங் முறை நடைமுறைப்படுத்தப்படும் பட்சத்தில் அனுபவம் இல்லாத பணியாளர்களை கொண்டு நீதிமன்றங்களில் இ-ஃபைலிங் முறையில் வழக்கு பதிவேற்றம் செய்யப்படும் பொழுது வழக்கறிஞர்களுக்கு மட்டுமல்லாது பொதுமக்களுக்குமே சிரமத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே இ-ஃபைலிங் முறைகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும், அதே சமயத்தில் நீதிமன்ற வளாகங்களில் மட்டுமல்லாது வழக்கறிஞர்களுடைய அலுவலகங்களிலும் தொடர்ந்து வன்முறை சம்பவங்கள் நடைபெற்று வருவதால் அதனையும் உடனடியாக தடுக்கும் விதமாக வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக தமிழக அரசாங்கம் என்பது நடைமுறையில் கொண்டு வர வேண்டும் என்றும், அதே சமயத்தில் ஏற்கனவே சார்பு நீதிமன்றம் அமைப்பதற்காக உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டு பரிந்துரையின் பேரில் தமிழக அரசாங்கம் மானிய கோரிக்கையில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டும் அது நடைமுறைக்கு வராத பட்சத்தில் நிலக்கோட்டையில் சார்பு நீதிமன்றம் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் தற்போது வரை இல்லை என்று கூறப்படுகிறது. அதனையும் உடனடியாக அமைக்க வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் திண்டுக்கல்லில் உள்ள சார்பு நீதிமன்றத்தில் தான் வழக்குகளை கொண்டு சென்று பதிவேற்றம் செய்யக்கூடிய நிலை இருக்கிறது. எனவே உடனடியாக சார்பு நீதிமன்றம் நிலக்கோட்டையில் அமைப்பதற்கான நடவடிக்கையில் அரசு ஈடுபட வேண்டும் என இந்த மூன்று பிரதான கோரிக்கைகளை வலியுறுத்தி நிலக்கோட்டை வட்டார வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. யுவராணி.
நீதிமன்றத்தை தொடங்கிடு. ஒன்று சேர்ந்து போராட்டம், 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 போராட்டம். அடிப்படை கட்டமைப்பு, அடிப்படை கட்டமைப்பு இல்லாத நிலையிலே, இல்லாத நிலையிலே நிறுத்திடு, நிறுத்திடு, இல்லாத நிலையிலே இ-ஃபைலிங் முறையை, நிறுத்திடு, நிறுத்திடு, நிறுத்திடு. ஆர்ப்பாட்டம் வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிடு, பாதுகாப்பு வழங்கிடு. நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
அடிப்படை கட்டமைப்பு இல்லாத நிலையிலே இ-ஃபைலிங் முறையை கோட்டை பகுதிக்கு சார்பு நீதிமன்றத்தை தொடங்கிட ஒன்று சேர்ந்து போராட்டம் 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 போராட்டம். அடிப்படை கட்டமைப்பு இல்லாத நிலையிலே நிறுத்திடு நிறுத்திடு இல்லாத நிலையிலே இ-ஃபைலிங் முறையை நிறுத்திடு நிறுத்திடு. ஆர்ப்பாட்டம் வழங்கிடு வழங்கிடு பல தெரிஞர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிடு நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்து. பல அடிப்படை கட்டமைப்பு இல்லாத நிலையிலே இ-ஃபைலிங் முறையை கோட்டை பகுதிக்கு சார்பு நீதிமன்றத்தை தொடங்கிட ஒன்று சேர்ந்து போராட்டம் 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 போராட்டம். அடிப்படை கட்டமைப்பு இல்லாத நிலையிலே நிறுத்திடு நிறுத்திடு. இல்லாத நிலையிலே இ-ஃபைலிங் முறையை நிறுத்திடு நிறுத்திடு. ஆர்ப்பாட்டம் வழங்கிடு வழங்கிடு. பல தெரிஞர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிடு நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்து. அடிப்படை கட்டமைப்பு இல்லாத நிலையிலே இ-ஃபைலிங் முறையை கோட்டை பகுதிக்கு சார்பு நீதிமன்றத்தை தொடங்கிட ஒன்று சேர்ந்து போராட்டம் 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 போராட்டம்.
அடிப்படை கட்டமைப்புகளும் இ-ஃபைலிங் முறையை பொறுத்து இல்லாத நிலையிலே இ-ஃபைலிங் முறையை பொறுத்து தேர்ச்சி பெறாத ஊழியர்கள் நீதிமன்றத்திலே பணியில் அமர்த்தப்படாத நிலையிலேயும் பொதுமக்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே கட்டமைப்பு இல்லாத நிலையிலே ஏற்படுத்தப்பட்ட இந்த இ-ஃபைலிங் முறையானது அது சாத்தியமில்லாத ஒன்று. அடிப்படை கட்டமைப்புகளை நீதிமன்றங்களிலே அனைத்து நீதிமன்றங்களிலும் பொதுமக்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் ஒரு ஏதுவான நிலையை ஏற்படுத்தி கொடுத்துவிட்டு அதன் பின்னிட்டு இந்த இ-ஃபைலிங் முறையை நடைமுறைப்படுத்துவதே சாத்தியமான ஒன்றாக இருக்கும் என்றும், அதுவரை இந்த இ-ஃபைலிங் முறையை நிறுத்தி வைத்து பழைய நடைமுறையிலேயே வழக்குகளை வழக்காடிகளும் வழக்கறிஞர்களும் நீதிமன்றங்களிலே தாக்கல் செய்வதற்கு ஆவண செய்ய வேண்டியும், வழக்கறிஞர்களுக்கு தொடர்ந்து பாதுகாப்பு அல்லாத நிலையிலே தொடர்ந்து வழக்கறிஞர்கள் படுகொலை செய்யப்படுவதும் வழக்கறிஞர்கள் அலுவலகத்துக்குள்ளேயும் நீதிமன்றங்களின் முன்பாகவும் ஒரு அசம்பாவிதம் ஏற்படும் நிலையிலே வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வலியுறுத்த வேண்டியும் மற்றும் இந்த நிலக்கோட்டை பகுதியிலே நூற்றுக்கணக்கான வழக்குகள் திண்டுக்கலுக்கு சென்று சார்பு நீதிமன்றங்களிலே வழக்காடிகளும் வழக்கறிஞர்கள் தாக்கல் செய்யும் நிலை இருப்பதால் இந்த நிலக்கோட்டை பகுதியிலே சார்பு நீதிமன்றத்தை நிறுவித்திட வேண்டி அது உயர்நீதிமன்றத்தாலே அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. நமது தமிழக அரசும் அதற்குண்டான மானிய கோரிக்கையின் வாயிலாக அதுக்குண்டான தொகையினை ஒதுக்கீடு செய்துள்ளார்கள். ஆனால் நாளது வரை அது நீதிமன்றத்தினுடைய கணக்கீட்டிற்கு வராத காரணத்தினாலே சார்பு உடனடியாக திறக்க இயலாது என்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. எனவே நமது தமிழக அரசாங்கமும் நிலக்கோட்டை பகுதியிலே சார்பு நீதிமன்றத்தை உடனடியாக திறந்து பொதுமக்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் ஒரு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று ஜாக் வேண்டுகோளுக்கிணங்க நிலக்கோட்டையிலே வட்டார வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதன் மூலம் இ-ஃபைலிங் முறையை அடிப்படை கட்டமைப்பை ஏற்படுத்தி பின்னிட்டு அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லிதான் இந்த கோரிக்கை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
விழுப்புரம் மாவட்டத்தில் வழக்கறிஞர் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி குற்றவியல் நடுவர் மன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் வினோத் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். வினோத், என்னென்ன பிரதான கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள்? இதுவரை ஏதேனும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கிறதா? அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஏதேனும் பேச்சுவார்த்தையில் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்களா? என்ன விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. கீழமை நீதிமன்றத்தில் தொடுக்கப்படும் வழக்குகளை ஆன்லைனில் பதிவு செய்யும் முறையை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும், ஆன்லைனில் பதிவு செய்யும் முறைக்கு போதிய கட்டமைப்பு செய்துவிட்டு இந்த நடைமுறை படுத்த வேண்டும் எனவும், கட்டமைப்பு ஏற்படுத்தும் வரை பழைய நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என வலியுறுத்தி விழுப்புரம் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தை புறக்கணித்து விழுப்புரம் நீதிமன்றம் வளாகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் தமிழகத்தில் மட்டுமே இந்த நடைமுறையை அமல்படுத்துவதாகவும், வட மாநிலங்களில் இது போன்ற நடைமுறை இல்லை என்றும், போதிய கணினி ஊழியர்கள் இல்லை என்பதால் 12ஆம் தேதி வரை நீதிமன்ற புறக்கணிப்பு ஈடுபட போவதாக தெரிவித்து வழக்கறிஞர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதே போன்று திண்டிவனம், செஞ்சி, வானூர், விக்கிரவாண்டி, திருவெண்ணெய்நல்லூர் உள்ளிட்ட நீதிமன்றங்களிலும் இதே கோரிக்கையை வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.
கோட்டை பகுதிக்கு நீதிமன்றத்தை
முறையினை ரத்து செய். இ-ஃபைலிங் முறையை ரத்து செய். தமிழ்நாடு முழுவதும் உள்ள கீழமை நீதிமன்றங்களில் 1/12/2025 முதல் இ-ஃபைலிங் முறையினை கட்டாயப்படுத்தி உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் ஒரு ஆணை பிறப்பித்துள்ளது. அந்த ஆணைக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் 1/12/2025 முதல் வரும் 12/12/2025 வரை தமிழ்நாடு புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டமைப்பு ஆர்ப்பாட்டத்தை அறிவித்துள்ளது. அதன்படி வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு முழுவதும் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகிறோம். இந்த கீழமை நீதிமன்றங்களில் எந்தவித அடிப்படை கட்டமைப்பும் இல்லாமல் இ-ஃபைலிங் முறையை திணிக்கின்றார்கள். அதை நாங்கள் எதிர்க்கின்றோம். உரிய அடிப்படை வசதியினை ஏற்படுத்திவிட்டு அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் அனைத்து வழக்கறிஞர்களின் கோரிக்கை. தற்போது உள்ள நிலையில் கீழமை நீதிமன்றங்களில் சாதாரண போதிய அளவில் ஊழியர்களே இல்லாத பட்சத்தில் அடிப்படை நாலேஜ் இல்லாத, கம்ப்யூட்டர் நாலேஜ் இல்லாத, போதிய கம்ப்யூட்டர் மற்றும் அதை கையாளுகின்ற டெக்னீஷியன் இல்லாத நிலையில் இன்று இந்த இ-ஃபைலிங் முறையை திணிப்பது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இ-ஃபைலிங் முறைக்கான ஒவ்வொரு நீதிமன்றத்திலும், கீழமை நீதிமன்றத்திலும் அதற்கு தேவையான டெக்னீஷியனையும் அடிப்படை கட்டமைப்பையும் உருவாக்கிவிட்டு அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதன் முறை அதுவரை இந்த பழைய நடைமுறையை நீடிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.